அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சகல்யாணியில் ஆண் குதிரை, நல்ல தொழில் செய்யக்கூடிய குதிரை, நல்ல சைஸில் இருக்கக்கூடிய குதிரை. 6 பல்லு, 5 வயது இருக்கும். நல்ல சாதுவான குணம், கடியோ உதையோ எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆண் குதிரைகளுக்கான எந்த சேட்டையும் இல்லாத ஒரு அருமையான குதிரை இந்த குதிரை. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இதோடைய முழு விவரமும் கொடுக்கலாம். நல்ல தரமான குதிரைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய யூடியூப்பில் போடக்கூடிய குதிரைகளை விலை நிலவரம் தெரிஞ்சுக்கிட்டு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த குதிரைகளை வாங்கிக்கலாம். தொடர்ந்து நல்ல தரமான குதிரைகளை தமிழகம் நோக்கி கொண்டு வந்துகிட்ருக்கோம். இந்த முறையும் பார்த்திங்கன்னா நம்ம வட இந்தியாவில் இருக்கோம். இந்த குதிரை ஓடின முழு வீடியோவையும் இந்த வீடியோவோட எண்டில் போட்டிருக்கோம், முழுமையாக பாருங்கள். குதிரை ஓட்டத்துக்கு அருமையான குதிரை. இந்த மாதிரி குதிரை வந்து நம்ம தேடினாலும் கிடைக்காது. பஞ்சகல்யாணியில் ஆண் குதிரை தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்க குதிரை பார்த்தீங்கன்னா பஞ்சகல்யாணியில் குண்டு குதிரை, 4 கால் வெள்ளை, நெத்திப்பட்டா வெள்ளை, தரமாக ஓடக்கூடிய குதிரை, நல்ல ரவாலில் ஓடக்கூடிய குதிரை. ரேஸு கீஸு குதிரை ஓட்டணுன்னா துருஸ் ரேஸுக்கு ஆகக்கூடிய குதிரை இந்த குதிரை. இந்த பாருங்க, டிராஃபிக்கில் தான் ஓட்டுறாரு. ஆளுங்க வராங்க போகிறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. கும்பல்லையும் தானாக போய்க்கும் வண்டி, எந்த வண்டிக்கும் பயப்படாது, ஒன்றும் பண்ணாது. குதிரை வந்துக்கிட்டே இருக்குது. வீடியோ முழுமையாக பார்த்துக்கிட்டே இருங்க. பாருங்க, வர தெரியுதுங்களா? அதான் குதிரை வந்துட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எல்லா குதிரையுமே பொறுமையாக போய் போய் தான் ஏறும். அதே மாதிரி இந்த குதிரையும் ஸ்டார்டிங் வார்ம் அப் பண்ணுறாங்க குதிரையை. நல்லா ரைடிங்கில் குதிரை வேணும், பெரிய சைஸில் வேணும், 63க்கு மேலே வேணும் சைஸு அப்படின்னு கேட்குறவங்க இந்த குதிரையை தாராளமாக வாங்கலாம்.
வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்ம வந்து லாங் ரெக்கார்டிங் தான் பண்ணுறோம். எப்பொழுதும் குதிரைங்களுடைய லாங் ரெக்கார்டிங் வீடியோ வச்சுருக்கோம். ஸோ அப்போ தான் உங்களுக்கு எவ்வளோ தூரம் குதிரை வந்து தம்மோட போகுது, எடக்கு பண்ணாமல் போகுது அப்படிங்கிறது தெரியும். குதிரை போயிடுச்சு பாருங்க, கடைசி போயிடுச்சு குதிரை. பாட்டு போயிட்டுருக்கு. குதிரையை வந்து இப்போ வார்ம் அப் பண்ணுறாங்க. குதிரை கட்டியே இருக்கக்கூடிய குதிரையை வந்து வார்ம் அப் பண்ணுறாங்க. இந்த வண்டிக்கெல்லாம் பின்னாடி போயிடுச்சு குதிரை. கடைசி போயிட்டுருக்காங்க, லாஸ்ட்டில் போயிட்டுருக்கு ரோடு. இப்போ தான் திருப்ப போகிறாங்க குதிரையை. பாருங்கள், வருது பாருங்கள், ரிட்டர்ன் வருது குதிரை. கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கே தெரியும். பின்னாடிலேருந்து வந்துட்டுருக்கு குதிரை. வீடியோ கட் பண்ணாமல் எடுக்கிறதுக்காக அப்படியே எடுக்கிறோம். கட் பண்ணாமல் குதிரையோடைய முழு திறமையும் வந்து காமிக்கிறதுக்காக அப்படியே எடுக்கிறோம். வண்டிகளுக்கெல்லாம் பின்னாடி தான் வருது. வண்டி ரெண்டு வண்டி வர்றதுக்கு நடுவில் கூட குதிரை அழகாக டிராஃபிக்கில் ஓட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குதிரை அருமையான குதிரை. மனசார போயிட்டே இருக்கும்.